அதாவது நம்ம ஒரு விஷயத்தை புரியல இந்த பயானூடாங்க நான் என்ன சொல்ல வரேன்டா லைஃப்ட ரியலிட்டியை நம்ம தெளிவாக புரியல நாம் ஈமானோடு இருந்தால் இன்றைக்கியோட நாளைக்கு கஷ்டமா இருக்கும் என்பதுதான் இஸ்லாத்திய இஸ்லாமிய அடிப்படை வாழ்க்கையில் பிரச்சனை ஓயாது பிரச்சனைகள் வரும் ஆனால் அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நடத்துவான் அது தாங்குற கல்வியை சேர்த்து கொடுப்போம் அதான் விஷயம் வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு இன்றைக்கு பலஸ்தீனத்தில் நடக்கிறத பார்க்க போகல அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது ஒரு வாப்பா தந்த மகன் சின்ன குழந்தை அழகான புள்ள வைரலான வீடியோக்குள்ள இதெல்லாம் புள்ள மூத்தா இருக்குது கண்ணை திறந்துட்டு நெத்தில ஒரு முத்தம் கொடுத்துட்டு யாராம் ஜென்னா ஜென்னான்னு சிரித்த முகத்தோட அல்லாட்ட கேட்கிறாரு வெஸ்டர்ன் வேர்ல்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நிறைய அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும் ஆனா மனிதர்கள் இப்படியெல்லாம் மனசை இருப்பாங்களான்னு அவங்களுக்கு அவங்களுக்கு நினைச்சே பார்க்கல உம்மமாரல் வந்து ட்ரக்ல பாக்குறாங்க பிள்ளைகளுடைய ஜனாசா வந்து நிற்கிறது ஆனா ஜனாசா யாருன்னு அடையாளம் கடல தலை வேற புள்ளியோட உடம்பு வேற அதுக்கு அவங்க எடுத்தது என்னன்னா அவங்கள்ட்ட வேற டெக்னாலஜி இல்ல மாக்கர் எடுத்து கையில பெர்மனன்ட் மாதிரி அந்த மாதிரி ஒன்று எடுத்து பேர் எழுதுறாங்க புள்ள பேர் எழுதுவாங்க ஸ்டாலின் அப்படின்னு எழுதுறாங்க எழுதுற நேரத்துல புள்ளைகள் தெரியும் இது எதுக்கு தைரியமா கையை கொடுக்கு இந்த வீடியோலாம் வெளிநாடுகளுக்கு போற நேரம் வெஸ்டர்ன் வேர்ல்டு இது என்ன இது எப்படி உங்களால முடியும்

அவர்கள் கொடுக்காததா அவர்கள் என்ன ஜென்னா வெரி வெரி இழக்காததா அதுக்கு சல்லி கட்டி போக இயலுமண்டா உள்ள பதவியால் போகலாம் உள்ள பதவியை வச்சு அங்கே புக் பண்ணலாம் லஞ்சம் கொடுத்தாது யாராவது ஒரு மறக்க குடிச்சு போகலாம் அதுக்கு மாறி இருக்குது ஆனால் அப்படி எதுவும் செய்யலாரு அதுக்கு வாழ்க்கையை கொடுக்கணுமா உங்க லைஃப் கொடுக்கணுமா நீங்க விடுற மூச்சு கொடுக்கணுமா உங்க நேரத்தை கொடுக்கணுமா உங்க பாதத்துல நீங்க நடக்கிறது கொடுக்கணுமா உங்க டைம் உங்க கண் உங்க கை உங்க கால் உங்க அத்தனை நான் என்னை கொடுக்கணுமா இட்ஸ் சோ எக்ஸ்பென்சிவ் அதனால சொல்றான் ஜென்னாக்குரிய குவாலிபிகேஷன் என்ன அவர்களை பிடித்த ஆட்ட வசூல் ஜீரோ ஜீசா என்ன இசா சுல் ஜீரோ துலா

ஆமந்து பில்லா சொன்னவரு இன்றைக்கு ஆமந்து பில்லா நாங்க பள்ளியில வித்தியாசமா பேசுவோம் மற்ற சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கடா இறைவனை நீங்கள் நெருங்கினால் உங்கள் பிரச்சனை முடிந்து விட்டது என்று நாங்க சொல்றோம் இறைவனை நினை நெருங்கினா பிரச்சனை தொடங்கி விட்டதுன்னு என்று சொல்றோம் ஏ பிரச்சனை தொடங்கணும் ஆனா அவனுக்கு தாங்குற கல்வி இருக்காது எங்களுக்கு அல்ல தாங்குற கல்வியை சேர்த்து தருவோம்

எல்லா நாளும் ஒரே மாதிரி நிக்க மாட்டாங்க சோல் இப்படி எல்லாம் எடுப்போம் பச்சத்து பயத்தை தருவோம் பயம் இருந்தா என்னன்னு அப்ப புரியும் பயம் வந்தா அது எப்படி தருவோம் அது அதெல்லாம் சொல்லல பயம் ஒவ்வொரு விதத்துல பயம் வரும் தூங்க இறாத பயம் வரும் திட்டுக்குட்டு இரும்புல பயம் வரும் அப்படி ஒரு பயத்தை அதான் ஃபஸ்ட் சோழன் ஒரே நபரு ஒண்ணு கும்மிஷம் ஹோ ஒஜூ எல்லா சொத்து மெருக்கி சாப்பிட முடியாத ஒரு நிலைமை வரும் ஏன் யாரும் உங்களுக்கு தரமாட்டம் உள்ள கொண்டு போய் அடைச்சிடுவாங்க உங்களுக்கு திண்டையெல்லாம்ட்டுவாங்க ரசுல்லாக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுத்தாங்க சஹாபாக்க பாக்க சொல்றாங்க குலுக்க போட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா மக்கால சாப்பாடு இல்லாம நடத்து செல்லு மக்கால சாப்பாடு இருக்குது ரசுல்லாக்கு சாப்பாடு இல்ல தோழர்களுக்கு சாப்பாடு இல்லை ஏட்டாது சாப்பாடு ஏதாவது தர போடப்பட்டிருக்கு அடைச்சு ரிமான் பண்ணப்பட்டிருக்கு எல்லாம் அப்படி எல்லாம் சோதிப்பாங்க சோதிச்சுன்னு சொல்றா உள்ள சோதனை நடந்து முகவூத்துக்கு மையத்தை விட்டுல இரு நிக்கிறது நல்லா சரி சாதி

நீங்க தொடங்க சார் மூணு கர் கெடுதியை தடுக்கணும் இதெல்லாம் தடுக்கணும் நீங்க தொழுது உங்களுக்கு பயம் வரணும் பா டிவி பாக்குறீங்கன்னு கிரிக்கெட் பாக்குறீங்கன்னுட்டு ஆடுற ஆட்டத்த ஆடுறாள் கும்பலு நான் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு வர மாங்க பேச வர போதில்ல இன்னைக்கு இந்த மெச்சாமே இதை மெச்சாம நான் சொன்ன ஒரு டைம்ல நான் மெச்சண்டா அப்படி பைத்தியம் அவ்வளவு பைத்தியம் அவருக்கு சொல்லிக் கொடுத்த மெச்சண்டா அப்படி பைத்தியம் இன்னைக்கு என்ன நடக்காத நடக்காத போய் தருவானியை போட்டு உட்காந்து காப்போம் ஆனா என்றைக்கு கிரிக்கெட்டுன்னு சொல்லி போனது சூதாட்டம் மட்டும் தெரியுமா என்றைக்கு போய் பொப்புளை ஆட விட்டு அது கிரிக்கெட்டு டாருளோ அண்டைக்கு ஒரு முஸ்லீம் கதைஹா அத எப்படி பார்ப்போம் அறக்குறை நிர்வாணிகள் அரை நிர்வாணிகளோட அவர்கள் ஆடுற நேரம் எப்படி பாப்பா புள்ள இருக்காது நீங்க பார்ப்பீங்க ஓ அதான் அல்லாவுடைய நிதனியார்களே இதுதான் ஒரு முஸ்லீமை பொறுத்த அளவுல அவளுக்கு விருப்பமோ அதெல்லாம் தடையாவுமா சரி நேர் இந்த மாதிரியான எனக்கு பித்திராட்டினு ஒரு

மத்தா நசு அல்லாட உதவி எங்க இன்னைக்கு உலகத்தட்ட வெளியில இருந்து கேட்கறது பலச்சினத்துக்கு எப்ப அல்லாடு உதவி வருமான்னு அல்லா சொல்றனா அல்லாடு உதவி வரான்னு சொல்லல அதான் இந்த நசிரம் கரீம் கருவி அல்லாட உதவி கிட்ட கிட்ட வந்து சேர காட்டி பொறுத்திருக்கு கிட்டன்றா அது பக்கத்துல வர காட்டி பொறுமை இல்லையா ஆ ஓ சேலன்றான் நடக்கிற நேரம் மிருகம் மிருகத்தனம் மாறிக்கும் இழுத்தம் மடி என்னப்பா அப்படி மோத்தா அது பொறுங்க இது வாழவே இல்லையப்பா அங்கதானே வாழ்க்கை இது என்னமோ கொஞ்சம் ஒரு எக்ஸாம் நடத்தினா இத வாழ்க்கை நினைச்சிட்டீங்கன்னா இங்க வாழ வரல அங்க மூத்தாக்க மாட்டேனா அங்க உங்களுக்கு இடுப்பு வலி வராது முண்டு வலி வராது கிட்னி பிரஷர் பிரஷர் வராது கொலஸ்ட்ரோல் இல்லை வேண்டியது சாப்பிடுங்க ஒண்ணு இல்ல நோ ப்ராப்ளம் அங்க எல்லாமே ஓகே இங்க இது என்ன லைஃப் அங்க போன கூட சொல்லுவோம் எவ்வளவு நபிஸ் எவ்வளவு காலம் வாழ்ந்தீங்க ஒரு நாளா ஒரு நாள் இல்லப்பா கொஞ்சம் ஒரு நாள்ல சின்ன பகுதி கணக்கு பார்த்தா ஒரு ஆள் இருக்காது போல அந்த அளவுக்கு ஒரு சிறிய பகுதி இது கிளியர் கிளாஸால ஒரு மூவின் பார்க்கணும் சகோதர்களே இங்க வாழத்தான் வந்த ஒன்று பில்டிங் ஸ்ட்ரக்சர்லயே வாழ்க்கையை கழிச்சா நல்ல கெட்டுங்கள் வந்து நோ ப்ராப்ளம் அல்ல ஒன்றை சொல்றான் ஏன் இவ்வளவு நான் ஆமாம் இருக்கும் நம்வா இருக்கும் அஞ்சிக்கிரிங்களா உங்க சொத்து செல்வம் புள்ளைகள் அல்லாட ஜிக்கிரத்த உங்களை படாமுக மாத்தினா ஐயோ கெட்டுங்க நல்லா கெட்டுங்க நல்லா வாங்குங்க பிரச்சனை இல்ல அல்லாட ஜிக்கர்ல இருந்தே அது போக வானம் பண்றாங்களாம் வானம் அந்த இடத்துல நீங்க வண்ணாதீங்க அதனால குவாலிபிகேஷன் அல்லா கேக்குற குவாலிபிகேஷன் தம் ஹசிப்பு தும்மன் இந்த இதுக்கு முன்னாடி ஓடி சொல்கிறது பார்க்கறான்

அல்லாஹ் உங்களை அறியாமல் சில நேரத்துல தர்ஜுமாக்கல்ல கல்ல ஆய் அல்லாஹ அறியாமல் என்று அல்லாஹ் வந்துடக்கூடாது அல்லாஹ் உங்களை அறியாமன்னு அந்த கிட்ட பேசுறாங்களா கிட்ட கும்பிட்டு அல்லாஹ் உங்களை அறியணுமேப்பா என்ன அர்த்தம் என்ன தெரியுமா அல்லாஹுக்கு தெரியும் நீங்க யாரு என்பதை காட்டணும் நீங்க யாரு என்பதை அல்லாஹ் பார்க்க ஆசைப்படுறான் அதுக்கு அர்த்தம் என்ன வேணுனா அல்லாஹ அறியாமல் அறி அல்லாஹ் வெறும் மக்களுக்கு காட்டாமண்டா ஓகே நீங்க யாரண்டா தியாகி நான் பாண்டு நூறு பேர் பாக்கட்டு அல்லாஹ் அறியாம அர்த்தம் தெரியுமா நீங்க அந்த தியாகம் பண்ற நிலமா அல்லா அல்லா அல்லான்னு சொல்ல போக்கல அல்லாஹ் சந்தோஷப்படுறது அல்லாஹ் சந்தோஷப்படுறான் அல்லாஹ் உங்களால பார்க்காம அந்த சபுர பார்க்காம உங்க தியாகத்தை பார்க்காம ஜென்னா தோட உங்களுக்கு தரப்படுமா குருவான் கேக்குது சகோதரர்களை பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு டோரை போய் தட்டினா ஜென்னா பிளீஸ் ஓபன் த டோர் நாங்க வெளியே நிக்கிறோம்டா அந்த ஜென்னா டோ ஓபன் ஆகாது எங்க லைஃப் பண்ணிச்சே ஆகணும் அது எனக்கும் உங்களுக்கு அருள் புரிய ரப்புக்காக ஒரு தியாகம் பண்றோம் ஒரு சின்ன தியாகம் வந்து உட்கார்ந்து அல்லாவுடைய மார்க்கத்தை சொன்னாங்க புனிதமான ஒரு சபை பொல்லாகி பொல்லாகி இங்க மலக்குகள் இருக்கிறாங்க மலக்குகள் வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை இந்த மலக்குகள் இங்க இருக்கிறாங்க எங்களை சூழ்ந்து அவர் சொன்ன அந்த செய்திய ஒரு கடைசி ஒரு சின்ன ஒரு துண்டு அந்த ஹரிசில இன்னொரு துண்டு வருது எல்லாம் எல்லாம் கேட்பார் எல்லாத்தையும் எல்லாம் கேட்பார் அவங்க என்ன ஆசைப்படுறாங்க எல்லாம் அந்த வந்து சொன்ன ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லுவான் மலக்குமார்கள் இதை போய் சொன்ன புற சொல்லுவான் அவங்கள நான் மன்னிச்சுட்டேன் ஒரு மஜிலிசில உட்கார்ந்தா பாவ மன்னிப்பு கிடைக்கும் எல்லாவுடைய நிலையார்களே

இன்னைக்கு நான் புதுசா ஒன்று சொல்ல நான் பேசுவது என் ஈமானை உறுதியாக்கு கேட்கறது உங்க ஈமான பலப்படுது சகோதரர்களே இதுக்கு இந்த மஜிலிசு வேணுமா வேணாம் நான் கேட்கறது எனக்கு தெரியுமா திரும்ப திரும்ப ஒரே பாடம் ஒரே தலைப்பு ஒரே விஷயம் என்று பேசாதீங்க சகோதரர்களே இதன் காதால நான் கேட்டிருக்கிறேன் பல சகோதரர்கள் பேச நாங்களும் சின்னத்துல அப்படி பேசியிருக்கு இது ஆக பெரும் ஒரு பித்னா இந்த ஜமாத்துகளுக்குள் நுழைஞ்சது இது ரசிக்கிறதுக்கு ரசிகர் மன்றம் நடத்துற இடம் அல்ல எங்களை தூய்மைப்படுத்துற இடம் திரும்ப அதே சுபான் தான் புதிய ரசிக் சொல்லி தர இயலாது அதே அலமது இல்லாதான் தான் அதே அல்லாஹ் ஒப்படுத்தான் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்லுகிறேன் அன்பு சகோதர்களே அதனால் சொல்லுகிறேன் உங்க குடும்பம் இங்க இருக்கணுமா இல்லையா உங்க வாப்பாக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணுமா இல்லையா உங்க உம்மாக்கு இது கிடைக்கணுமா இல்லையா இந்த மஞ்சள் இல்லாமல் போகணுமா இந்த மஞ்சள் வேணுமா சகோதரர்கள் இந்த மஞ்சள் யார் செய்யணும் யார் செய்யணும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மட்டும் தான் சகோதரர்களை நம்ம எல்லாரும் செய்யணும் சகோதரர்கள் இந்த மஞ்சள் எல்லாரும் செய்யணும் உண்மையாக சொல்ல போனால் ஒரு உண்மை அதாவது ஏசி டிஜேல பயான் இந்த டேட் நடக்க என்னக்கே தெரியாது பொய் சொல்ல தேவையில்லை உண்மையாக அதாவது நான் கொழும்புல இருக்கிறது கம்பி இருந்தாலும் எனக்கு தெரியாது இதுக்குரிய அந்த மெசேஜ்களை கடத்துறது இதை விட அதாவது கொழும்பு என்பது பரந்த ஏரியா சில ஊர்களுக்கு போனா பக்கத்து பக்கத்து வீட்ல இருந்து வந்துருவாங்க கொழும்புல அந்தந்த விஷயங்களுக்கு பக்கத்து பக்கத்துல இருந்து வரமாட்டாங்க பறந்த ஏரியா திருவில் தான் வரணும் சோ அது அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு இன்னொரு என்ன செய்யணும் மக்களுக்கு அல்ல நாடின கூட்ட நீங்க சொல்லியோ சொல்லி அல்ல நாடின கூட்டத்தை எடுத்துட்டு நிப்பான் ஆனா ஒரு முயற்சி நாம் இதை விட எடுக்கணும் எங்களுக்கு மக்கள் வரணும் என்ற தேவையில்லை நாம் தூய்மையாகணும் என்ற தேவை மக்களை கூட்டி காட்டுறது தேவையில்லை ஆனா எல்லா மக்களும் ஜென்னாக்கு இருக்கு அதனால சகோதரர்களே நல்ல கவனமா புரிந்து கொள்ளுங்கள் ஒரு மெசேஜ் ஒரு சின்ன விஷயம் திக்கி திக்கி பேசுற ஒருவர் வந்ததை சொல்ற நேரம் கூட அல்லா அந்த நிமிடம் அவருக்கு இதாயத்தை வைத்திருந்தார்கள் கூட்டி வந்த உங்களுக்கு துணியாவும் அவருடைய முழு சொத்தையும் விட பெரும் நன்மையோடு நீங்க ஜென்னாக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சகோதரர்களே அதனால மார்க்கத்தை படிச்சிருவோம் எல்லாரும் படிச்சிருவோம் ஏன் ஈமான உறுதி செய்து கொள்ளணும் தெரியுமா ஈமான் எங்கள்கிட்ட இருக்கும் ஆனால் எங்களுக்கு ஒரு சகோதர கூட்டி வந்தால் எந்த நண்பாளுடைய பெருமதி எங்களுக்கு மறந்துடும் இப்ப ஒரு பத்து லட்சம் தாரன்றால் அதுல பெருமதி உடனே பத்து லட்சமானு வரும் அதே மாதிரி சகோதரர்களே இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தினால்தான் தான் வரும் அதனால நான் சொல்கிறேன் ஈமானுடைய உறுதி என்றது வந்து எந்த கோணத்துல பேசுறேன்னு தெரியாது அது எல்லா வகையிலையும் உறுதி வேணும் இன்னைக்கு சிக்கிரி இல்லையா இன்னைக்கு சிக்கிர இது பண்ணிட்டோமா ஈமான் உறுதி தேவை இன்னைக்கு பாவம் செய்யறோமா பாவம் என்றால் ஈமான் தூக்கப்படுற நேரம் ஒரு மூமின் விபச்சாரம் செய்வான்டா ஈமான் தேவைப்படும் என்ன இப்படி இன்னைக்கு வர மாட்டான்டா ஓகே பரவாயில்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இப்படி பிரச்சனை இல்லை இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவானா இப்படிஸ் வந்தா ஃபைட் பண்றதுக்கு இங்கிட்டு திரும்ப ஞாபகப்படுது அதுக்கு தான் ஜிக்கர் காலை மாலை திரும்ப திரும்ப இது சகோதரர்களே இந்த சோதனை எங்களை விட்டு வைக்காது என்பதுக்கு அல்லா ஒரு அருமையான ஒன்றை நமக்கு சொல்லி தந்த ஆத நம்பி தப்பு பண்ண நேரம் தௌபா செய்ய தெரியாது தௌபாவை அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான் ரப்பானா வளம்னா அன் புஷனா இல்லம் தப்பில்லைனா ஒத்தராம்னா அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான் இதே மாதிரி ரசூல் அல்லாஹ் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு நைட்லையும் ரசூல் அல்லா ஓதின அருமையான சில வரிகள் அன்பு சகோர்களே ஒரு மூமினுக்கு எல்லா நாள்லையும் பிரச்சனை வரும் என்பதுக்கு அல்லாஹ் சொல்லி தரோம் ஆமனர் ரசூல் நம்ம எல்லாம் ஓதிருப்போம் ஒரு மூமினுக்கு மறதி வரும் அல்லா ஓதுறோம்

என்னுடைய சமுதாயத்தை மன்னிச்சிறியா அல்ல இன்னும் இல்லையாலும் அவங்க அறிய மாட்டாங்க யா அல்லா அறியாம செய்யறாங்க யா அல்லா அவங்களுக்கு ஜஹன்னம் என்னன்னு தெரியாத யா அல்லா யாரா அவங்கள மன்னிச்சிருங்க சுபகார ரம்பி ஜென்னாவுக்கு போறதுக்கு அவங்களை எடுத்து சீப்பால அவங்க முதுக வடிப்பாங்க சொல்ல சொல்றாங்க அவர்கள் அந்த வேதனையோடு சொல்லுவாரு வியாரம் அவர்களை மன்னித்து யாரும் தெரியாம செய்யறாங்க இதாயத்து குடி அடிச்சு அடிச்சு உடைக்கிற நேரம்தான் உங்க தலையை வெட்டி எடுப்பான்னு சொன்ன ஒரு ஆள் நீங்க தனியா நிக்கிற நேரம் ஒரு நேரம் நீங்க பத்தாயிரம் பேரோட நிக்கிறன்னு அவன் மாட்டினா அவன் தலை சுக்குனு ஊராது அபு சுஃபியான் பின்னாடி முன்னாடி பத்தாயிரம் பேரோட ரசூலா தலை வேணும் என்று கேட்டான் மக்கத்து வாசிகள் பொதுவாக அரபிகள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு மக்க தலையை வெட்டி சீவி பார்சல் பண்ணி உருகா போறோம் அவங்க கொண்டு போட்டு அந்த கொடூரமான வேலை பண்ணுவாங்க அது சாதாரண உங்களுக்கு தெரியும் அவங்க வளமா இருக்கு இஸ்லாத்துக்கு பிறகுமே அது நடந்துச்சாங்க ஹசன் விஷயத்துல நீங்க பாத்துருப்பீங்க அதாவது வெட்டி தலைய கட் பண்ணி அனுப்புவாங்க இல்ல உடம்போட உயிரோட பிடிச்சிட்டு வந்து சித்திரவ பண்ணுவோம் சோ அப்படி ரெடியாகி பத்தாயிரம் பேரை வச்சு மதியனாவை ரவுண்ட் அப் பண்ணி வந்தவர் டென் தௌசண்ட் ஒரு வாழ் ரெண்டு பேர் இல்ல பத்தாயிரம் பேர் கொண்டு வந்தாங்க திரட்டிட்டு நாங்க இன்னைக்கு அபு சுஃபியார் ரசூல்லார் மூல பையத்து பத்திட்டு அவருக்கு அல்லாஹ் அபு தாலிபுக்கு நரகம் அதே சொல்றது அபு சுபியான விஷயம் என்ன இவ்வளவு கொலா அந்த விஷயத்த அல்லா என்ன செய்யறான் மக்காவுக்கு ரசூல்ல போற நேரம் கிரவுட் கூடிட்டு அவர் ஒழிகிறார் கூப்பிடுறாங்க கூப்பிட்டு சொன்னாங்க யூசுப் நபி தன் நானாமார்கள் கொண்டு போய் கிணத்துல போட்டு கிணத்துல உள்ள புள்ளைய வித்து வித்த புள்ள ஒரு வீட்டுல இருந்து அங்குள்ள ஒரு பொம்பளை புடிச்சு அது பித்தனாவா போய் ஜெயிலுக்கு போய் எல்லாம் முடிஞ்சு ராஜவாயி நிக்கிற நேரத்துல வந்து நானமாக நிக்கிற நேரம் நான் உங்களை மன்னிச்சுட்டேன் கப்பி என் ரப்பிடம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பேன் ஏன் ரப்பிடம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பேன் என்ன கல்வி பெருமானார் போய் மக்கள் என்று சொல்றாங்க என்ன கொல்ல வந்தவர்கள் வெட்ட வந்தவர்கள் சகோதரர்களை மன்னித்த மாதிரி உங்களை மன்னிச்சுட்டே தான் வெற்றி தலைய பார்சல் பண்ண கேட்டாரில் அந்த கல்வியிலே வராது அப்படி ஒரு மன்னிப்பு கொடுக்கிற ஒரு கல்வி இந்த கல்வி எவ்வளவு வேதனைகளை தாங்கினால் வரும் யோசிச்சு பாருங்கள் சோதனை தாங்கி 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 மன்னிப்பும் வந்தாலும் சொன்னா அப்ப அந்த அளவுக்கு சூழ்ச்சல் நாளை செல்லும் தன்னுடைய தோழர்களும் இவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் அந்த பாதிப்புகளை சகித்தார்கள் அவர்கள் சபர் பண்ணினாங்க அவங்க கொள்ள வந்தாங்க அவங்க எப்படி நடந்தாங்க அல்லாஹ் யாருக்கு எப்படி ஜென்னான்னு தெரியாது என்றாலும் இந்த வாழ்க்கை அப்படியே நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்ட ஒன்று பொறி சோதனைகள் எந்த வடிவத்தில் வரும் என்று தெரியாது ரஹமத் அப்பதான் யாரு